நல்ல காலம் பிறக்குது, நல்ல காலம் பிறக்குது, ஜக்கம்மா காப்பாத்துவா. பு, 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 சைத்தானே, அப்பால ஓடிப்போ. சைத்தானே, பு, பு, ஜக்கம்மா காப்பாத்து, ஜக்கம்மா. டேய், சைத்தான். அம்மா, ஜக்கம்மா, காப்பாத்தம்மா, காப்பாத்து. ஐயோ, ரெண்டு சைத்தான் சேர்ந்து வருது. அம்மா, அம்மா, ஜக்கம்மா, உன் பிள்ளைய காப்பாத்துமா, உன் பிள்ளைய காப்பாத்து. ஐயோ, அம்மா, காப்பாத்துமா, ஜக்கம்மா, ஜக்கம்மா. ஐயோ, ஐயோ, ஐயோ. ஆஹா, சைத்தான் விசில் அடிக்குதே. இது என்ன சைத்தானா இல்ல காட்டேரியா? ஒரு மண்ணாங்கட்டியும் புரியலையே.
என்னடா மாப்ள, இன்னைக்கு வேலைக்கு போல, இப்பதான் குளிச்சுட்டு வர?
வேலைக்கு போனா மட்டும் அட போடா, வாங்குற கூலி கைக்கு எட்டல, வாய்க்கு எட்டல. மாப்ள, ஒண்ணு பிறந்தா பணக்காரனா பிறந்துடணும், இல்ல பரம ஏழையா பிறந்துடணும். ஆனா இப்படி நடுத்தரமா மட்டும் பிறக்கக்கூடாதுடா. வாழ்க்கையில நிம்மதியே இல்ல.
என்னடா மாப்ள சலிச்சுக்கிற? வாழ்க்கையில என்னதான் கஷ்டம் நஷ்டம் வந்தாலும் அதுக்காக வாழா வாழா வேற போற.
ஏய், நீ வேறடா. காதலிச்சு கல்யாணம் பண்ணி என் வாழ்க்கையே திசை மாறி போச்சுடா.
உங்களுக்கு லவ் பண்ணும்போது மட்டும் இனிக்குது, ஆ? இப்ப கசக்குதோ?
எனக்கும் புரியுதுடா. கையில காசு இல்லாதனால பொசுக்கு பொசுக்குன்னு கோவம் வருது. அவளை போட்டு நான் அடிச்சிடுறேன், அவளும் கோச்சுக்கிட்டு அவ அம்மா வீட்டுக்கு போயிடுறா. மானமே போகுதுடா. இதெல்லாம் நினைக்கும் போது மனசுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குடா.
என்ன முருகா, உன் மச்சான் பாண்டி வர மாதிரி தெரியுது. பாண்டி, எப்படி இருக்கீங்க?
ஆ, நல்லா இருக்கேங்க. நீங்க எப்படி இருக்கீங்க? உங்க வேலை எப்படி போகுது?
அதெல்லாம் நல்லா போயிட்டு இருக்கு. சரி சரி, மாமன் மச்சான் பேசிட்டு இருங்க, நான் போய் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
மச்சான், நடந்தது நடந்து போச்சு, அதையே நினைச்சிட்டு இருக்காதீங்க. உங்க நிலைமை எனக்கு புரியுது. எல்லாத்துக்கும் பணம் தான் காரணம். அதான் அண்ணன் உங்களுக்கும் தங்கச்சிக்கும் சேர வேண்டிய பணத்தை கொடுத்து அனுப்புனாரு. இதை வச்சு சந்தோஷமா இருங்க மச்சான்.
இருக்கட்டும் மாப்பிள்ள, பரவாயில்ல.
பரவாயில்ல பரவாயில்ல, வாங்கிக்கங்க. சரிங்க மச்சான், நான் வரேன்.
சரி மாப்பிள்ள.
வரேன் மச்சான்.
போயிட்டு வா மாப்பிள்ள.
என்ன புவனா, நம்ம ஜோடி ரெடி ஆயிடுச்சா?
ரெடி ஆயிட்டே இருக்கான். நீ மட்டும் பார்த்தன வையேன், அப்படியே அசந்துருவ. அசல் பொம்பளை மாதிரியே இருக்கான்.
ஆ, அப்படியா சொல்ற?
ஆமாண்டா பறவை.
உனக்கு செட் ஆயிடுச்சுடா. இந்த பறவைக்கு தான் எதுவுமே செட் ஆக மாட்டேங்குது.
எனக்கு தான் பறவை எப்பயோ செட் ஆயிட்டான்ல சார்.
டேய், நான் மேக்கப் சொன்னேன்டா. ஐயோ.
சாரி புவனா. அனைவருக்கும் என் பணிவான வணக்கம். இன்று நாம் ஆசிரியர் தின விழாவை கொண்டாட உள்ளோம். தற்போது சுதந்திர போராட்ட தியாகி சுப்பையா அவர்களுக்கு பொன்னாடை போத்தி கௌரவிக்கப்படும். சுப்பையா அவர்களை தற்போது சில நல்லுரைகளை வழங்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த காலத்துல மாணவர்களோட அறிவு வளர்ச்சி அபரிதமா இருக்கு. அந்த அறிவை அவங்க வளர்க்கறதுக்கு அடித்தளமா இருக்கிறது பள்ளிக்கூடம். அதுக்கு ஆதாரமா இருக்கிறது ஆசிரியர்கள். அந்த ஆசிரியருக்கு நன்றி செலுத்தக்கூடிய வகையில கொண்டாடுறதான் இந்த ஆசிரியர் தினம்.
தற்போது பள்ளி மாணவ மாணவிகளுக்கு இலவச பாடப்புத்தகம் வழங்கப்படும். அதைத் தொடர்ந்து கலை நிகழ்ச்சி ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. அனைவரும் கண்டுகளிக்குமாறு தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். ஐயா வாங்கய்யா. மாயக்கால.
ஆ வரமாண்டி. ஆ வாடா கண்ணா, வாடா, வா வா வா. நல்லா படிக்கணும் என்ன? ஆ பார்த்து பார்த்து வாமா வாமா. நல்லா படிக்கணும் என்ன?
போடா போடா புண்ணாக்கு. இருக்கு இப்ப என்னாத.
வந்துருச்சு, ஓடி வந்தேன். காதல் வந்துருச்சு, ஆசையில் ஓடி வந்தேன். பாலும் பழமும் தேவையில்லை, தூக்கம் இல்ல, பால்வடியும் பூமுகத்தை பார்க்க வந்தேன். காதல் வந்துருச்சு, ஆசையில் ஓடி வந்தேன். காதல் வந்துருச்சு, ஆசையில் ஓடி வந்தேன்.
அழக பூரா பாத்துட்டு அப்படியே பாப்பான். போனமா வசூல் பண்ணமா வந்தமான்னு இருக்கணும்.
நீ போற வர பொம்பளைங்களை பாக்காம மோர வித்து காசாக்கு, ஓசில ஊத்தி குடுத்துறாத.
என் தங்கம்.
இதுக்கு ஒண்ணு குறைச்சல்ல.
இங்க பாரு, நீ போயிட்டு டக்குன்னு வா. கடைய பொட்டு அடைச்சிட்டு டக்குன்னு வீட்டுக்கு போயிருவோம்.
நீ முதல்ல மோர வித்து காசாக்கு, அப்புறம் பாக்கலாம்.
சரி சரி, போயிட்டு வா. புளிச்சு இந்த நாத்து நாறுதே, எவன் வாங்க போறான்?
என்ன இது?
என் பொண்டாட்டி தெரிய கொல்ல போறான் பாரு.
எங்கும் காணலையே,
என்ன செஞ்சு இந்த பேய் என்ன தேடுதான்?
எங்க போய் ஒளிஞ்சுக்கிடுச்சு இது?
இல்ல அழகு, இல்ல அங்க இருந்து தூக்குதே.
யோ போயா அங்கிட்ட.
இல்ல மோர் சாப்பிட்டியா?
நானே காசை கணம் தேடிட்டு இருக்கேன், பீரக்குடி மோரக்குடின்னு. வேலைய பாரியா.
இல்ல எவ்வளவு போட்ட?
கிடைச்சா எடுத்து வச்சுக்குவா. ஐ அஸ்கு புஸ்கு.
இல்ல இதாண்டு பாரு.